அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகால அல்லாஹு தஆலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சதகல்லாஹுல் அலீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் சா தாபீன் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் தபா தாபீன்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் நல்லோர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னன்னா ஹ- ஹ- கருப்பு கல். கருப்பு கல்னா ஹஜருல் அஸ்வத் கல். ஹஜர் அப்படின்னா கல், ஹஸ்வத் அப்படின்னா கருப்பு. இதை தான் நம்ம கருப்பு கல் கருப்பு கல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து முன்னாடி வ- பூமி உலகத்துக்கு இறக்கும் போது இது பாலோட வெண்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் செய்த பாவங்களால இது கருப்பாயிடுச்சு அப்படின்னும், இன்னொன்று வந்து காபால தீ காபா திரியில வந்து தீ பிடித்தது, அதனால கருப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ கா அஹ் ஹஜருல் அஸ்வத் கல்லோட வரலாறு அப்படின்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டிய பொழுது ஜுப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் வந்து க தென்கிழக்கு மூலையில் அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை வந்து பதித்தாங்க. அது காபாவை தவாப் செய்வதற்கு துவக்க இடமாக இருந்தது. அதுக்கப்புறம் பனு ஜுர்ஹம கூட்டத்தார் அவங்க வந்து மக்காவை காலி செய்யும் பொழுது மக்காவை காலி செய்யும் பொழுது ஜம்ஜம் கிணத்தில் அந்த அஸ்வத் கல்லை போட்டு புதைத்து விட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் வந்து ஜ ஜம்ஜம் கிணற்றை வந்து தோண்டும் போது அந்த அஸ்வத் கல்லை வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து காபாவில் ப காபாவில் மூலையில் திரும்பியும் பதிக்கிறாங்க. திரும்பி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முப்பத்தி ஐந்து வயதான பொழுது அது காபாவை பு- காபா புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட சமயம், அதாவது ஆல்டர், அதாவது புதுப்பிக்கிற இது வந்துச்சு. அப்போது வந்து காபா அந்த அஸ்வத் கல்லை வந்து வைக்கக்கூடிய இது கிடச்சிது. அப்போ வந்து ஹிஜ்ரி அது அதை வச்சிட்டாங்க. ஹிஜ்ரி அறுபத்தி ஆறில் வந்து ஏற்பட்ட அது சொன்ன நெருப்பு தீயில வந்து இது மூன்று பகுதியாக உடைஞ்சுது. மூன்று பகுதியாக உடைஞ்சது. இதை வந்து அஹ், இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து வெள்ளி கம்பியால் பிணைத்து இதை கூடிய இடத்தில் அஹ், வச்சாங்க. அதே மாதிரி ஹஜ்ரத் அஸ்வத் இதன் பொ- அ-
மணிக்கணக்கில் பேசுகிற மாதிரி குறிப்பெடுத்து.
இது அதுக்கப்புறம் விஷக்கல் விஷத்தை உறிஞ்சி விடுவது போன்று இது இது வந்து தன்னை பாவ அதாவது தன்னை ச தன்னை முத்தமிடுபவர்களின் பாவங்களை உறிஞ்சி எடுத்து விடு விடுகிறது என்று கூறப்படுகிறது. இது வந்து மறுமையில் வந்து ரெண்டு கண்ணும் இல்லை மறுமையில் வந்து ரெண்டு கண்ணும் ஒரு நாக்கும் பெறப்படும். இது வந்து இவங்களெல்லாம் இவங்கள வந்து எனக்கு தொட்டு முத்தமிட்டாங்க, இவங்கள நரகத்தில் போடாதீங்க அப்படின்னு இந்த ஹஜருல் அஸ்வத் கல் வந்து சாட்சி சொல்லும், நீங்கள் இவங்களை வந்து நரகத்தில் போடக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அல் ஹஜருல் அஸ்வது யமீனல்லாஹு ஃபில் அர்லிஹி, ஒருவர் ஹஜருல் ஹஜ ஹஜரல் கல் ஹஜரல் ஹ ஹஜருல்லை தொடுகிறார் என்றால் அவங்க வந்து அல்லாஹ்விடம் முசாபாகா செய்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் வந்து ஹஜ் உம்ரா செய்கிற பாக்கியத்தை தருவானாக. ஹஜருல் அஸ்வத் கல்லை தொட்டு முத்தமிடும் பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.